அல்சருக்கெலாம் ஏற்றக்கூடிய தேங்காய் பால் ரசம் செய்ய போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ தேங்காய் பால் ரசத்துக்கு தேவையானவை பார்த்துருவோம். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன், 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கடுகு வந்து 1 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு 3 காய்ந்த மிளகாய் கிள்ளி போட்டுக்கின்னு, போட்டுட்டு 5 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்ல உரலில் இடிச்சிட்டு ஒரு பச்சை மிளகா வந்து தனியாக எடுத்து போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் ரசத்துக்கு, அதனால் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கங்க. அந்த எண்ணெயிலே 1 டீஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டால் போதும் ரசத்துக்கு, அதிகமாக ஆகிடக்கூடாது. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. புளி வந்து நெல்லிக்காய் அளவுக்கு கம்மியாக இருந்தால் கூட போதும், நெல்லிக்காய் அளவு எடுத்திருக்கேன். அதில் வந்து தேங்காய் அரை மூடி எடுத்து நல்லா தேங்காய் பால்லையே புளியை நல்லா ஊற வச்சுட்டு, நான் அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். புளி வந்து தேங்காய் பால்லையே நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி இதில் சேர்த்துக்கணும். நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். தக்காளி விருப்பம் இருந்தால் தக்காளி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். ஏன்னா ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு 2 கொதி வந்தாலே போதும். எப்போதும் ரசத்துக்கு ஒரு நுரை தட்டினா மாதிரி இருந்தால் உடனே ஆஃப் பண்ணிடணும் ரசத்துக்கு. இதுக்கு 2 கொதி வந்து அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். ஒரு 3 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். சூப்பரான தேங்காய் பால் ரசம் அருமையாக இருக்கும். நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. சாதாரணமாக டம்ளர்லேயே நம்ம எடுத்து குடிச்சிடலாம், டீ காஃபி மாதிரி சூப்பராக இருக்கும். அதே போல் வந்து ரசத்துக்கு வந்து ஒரு சாம்பார் வந்து நம்ம ரசம் வச்சு ஒரு சாம்பார் வச்சு சாதத்தோடு சாப்பிடும் போதும் சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.